நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான ஒரு பண்பாடு சார்ந்த ஒரு கட்டுரை குறித்து உங்களிடம் உரையாடலாம் என்று இருக்கின்றேன். அந்த கட்டுரையுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, பழையனூர் நீலி கதை. நம்ம பேச்சு வழக்கில் நம்ம சொல்லுவோம், இந்த பெண்கள் வந்து பொய்யா அழுகிறாங்க, நடிக்கிறாங்க, ஏமாத்துறாங்க. அதை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பாரு நீலி கண்ணீர் வடிக்கிறா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த நீலி கண்ணீர்னா என்ன, எந்த கதையை பின்புலமாக கொண்டு அந்த பெண்களை வந்து அப்படி பொய்யாக அழுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதை வச்சு எழுதப்பட்ட கட்டுரை தான் பழையனூர் நீலி கதை என்கிற ஒரு கட்டுரை. இந்த கட்டுரையை எழுதினவர் யார் அப்படின்னா, நம்முடைய பண்பாட்டு ஆய்வாளர், அண்மையில் மறைந்த மிகச்சிறந்த ஆய்வாளராக இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற தோப்பா அவர்கள் எழுதின கட்டுரை தான் அது. அவருடைய தெய்வம் என்பதோர் அப்படிங்கிற ஒரு நூல், ஒரு குறு நூல், மிக முக்கியமாக நம்ம எல்லாரும் வாசிக்க வேண்டிய நூல் அது. முதல் கட்டுரை தாய் தெய்வம் அப்படின்னு இருக்கும். ரெண்டாவது கட்டுரை வந்து பழையனூர் நீலி கதை அப்படின்னு. அதில் உலகம்மன் அப்படின்னு நிறைய கட்டுரைகள், நல்ல கட்டுரைகள் இருக்குது, பண்பாடு சார்ந்த கட்டுரைகள். அந்த நூல் பேர் தெய்வம் என்பதோர். அதில் வர்ற ஒரு கட்டுரை தான் இந்த பழையனூர் நீலி கதை அப்படிங்கிற கட்டுரை. இது வந்து காலச்சுவடு பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டிருக்கு. சும்மா குறு நூல் இது. 2006 முதல் பதிப்பு, 125 பக்கம்தான் அந்த நூல். சும்மா குறு நூல் தான். ஆனால் எப்பயுமே நம்ம வந்து தோப்பாவுடைய ஒரு பக்கம் அரை பக்கம் கட்டுரையில் கூட அதில் 10-20 விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியும். அவ்வளவு டெப்த்தாக அவ்வளோ விஷயங்களை தரவுகளை கொடுப்பார். இந்த பழையனூர் நீலி கதை என்ன அப்படின்னா, அவர் கட்டுரை எப்படி தொடங்குறாரு, அதாவது தமிழ் இலக்கியம்ங்கிறது காலந்தோறும் ஒருதலை சார்பாகவே வந்து தொகுக்கப்பட்டிருக்கு, ஒருதலை சார்பான கருத்துக்களோடு வந்து பதிப்பிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் தொகுப்பு முறையும் அப்படி தான் நடந்ததுங்கிறது தோப்பா அவர்களுடைய கருத்து. ஆனால் விதி விலக்காக ஒரு சில வரலாற்று நிகழ்வுகள், துணுக்குகள் வந்து நமக்கு வந்து ஏதாச்சையாக கிடைக்குது, யதார்த்தமாக கிடைக்குது. அப்படி கிடைச்ச ஒரு கதை தான் வந்து நீலி கதை அப்படின்னு அந்த கட்டுரை வந்து தொடங்குறார். அப்போ தொடங்கும்போது என்ன சொல்றாரு, அப்போ நீலி கதை பற்றி எங்காவது இலக்கியத்தில் பேசியிருக்கிறாங்களா அப்படின்னு வரும்போது, கிபி 7ஆம் நூற்றாண்டில் திருஞான சம்பந்தர் தன்னுடைய தேவாரத்தில் வஞ்சப்படுத்தொருத்தி வானால் கொள்ளும் வகை கேட்டு அஞ்சும் பழையனூர் ஆலங்காட்டு எம்மடிகளே, ஆலங்காட்டு எம்மடிகளே அப்படிங்கிற ஒரு தேவாரத்தில் இந்த குறிப்பை வந்து கொடுக்குறார் நீலி கதைமான. இதுதான் நீலி கதை குறித்த எழுத்து பதிவு அப்படின்னு அவர் குறிப்பிடுறார். அப்போ நீலி கதை குறித்த நிறைய பேர்கிட்ட சில சில பாட வேறுபாடு இருந்தாலும் நீலி கதை என்ன அப்படிங்கிறத அந்த கட்டுரையில் முழுசாக கொடுக்குறாரு. அதாவது காஞ்சிபுரத்தில் வாழக்கூடிய ஒரு வணிகன், அவன் வந்து ஒரு பிரபலமான ஒரு வணிக குடும்பத்தை சேர்ந்தவன். இவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய முதல் மனைவியை வந்து வஞ்சகமாக கொலை செஞ்சிடறான். அப்போ கொலை செஞ்ச பின்னாடி ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறான். அப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்கிறான். இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன பண்ணுறான் அப்படின்னா, காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா அவனுடைய ஊர் வந்து காஞ்சிபுரம், திருவாலங்காட்டு அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் பழையனூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு வணிக ரீதியாக தன்னுடைய வணிக வேலையெல்லாம் முடிச்சுட்டு பயணப்படுறான். அப்படி பயணப்படுறப்ப ஏற்கனவே இறந்து போன தன்னுடைய மனைவி என்ன பண்ணுறா அப்படின்னா, இவனை எப்படியாவது பழி வாங்கணும், இவனை வந்து வஞ்சமாக பழி வாங்கி இவனை கொல்லணும் அப்படிங்கிற மனநிலையோடு இருக்கிறான். அப்போ இந்த அவன் வணிகம் முடிச்சுட்டு அந்த வழியில் வர்றப்ப என்ன பண்ணுறான் அப்படின்னா, பேயா மாறி, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ரெண்டாவது மனைவி மாதிரி உருமாற்றம் அடைகிறான். உருமாற்றம் அடைஞ்சு ஒரு கறிக்கட்டையை தூக்கி அது குழந்தைய மாற்றி இடுப்பில் வச்சுக்கிட்டு வந்து அவனை வழி மறைக்கிறான். வழி மறைச்சு, ஏன் நீ தனியாக போகிற, என்னையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு கூப்பிட்றான். கூப்பிட்டோன்னா அவன் வந்து பயப்படுறான். இது யாருன்னே தெரில, நீ ஏமாத்துற, நீ பொய் சொல்கிற, நீ வஞ்ச பேய், என்னை விட்டு போயிடுங்கிறான். இவன் என்ன பண்ணுறான், சும்மா இல்லை, பின்தொடர்றான், அவனை நச்சரிக்கிறான். உடனே அந்த திருவாலங்காட்டுக்கு போகிறாங்க. திருவாலங்காட்டுக்கு போகிறப்ப அவன் நீதி கேட்குறான். நீலி வந்து நீதி கேட்குறான். என்ன நீதி கேட்குறா அப்படின்னா, இங்கே பாருங்கள், இவனை கல்யாணம் பண்ண என்னை விட்டுட்டு குழந்தையும் விட்டுட்டு என்னை அனாதையை விட்டுட்டு அவன் போகிறான், தயவு செய்து எனக்கு இது ஒரு வழக்கு பண்ணி இவன் கூட சேர்த்து வைங்க அப்படின்னு அவன் கேட்குறான். உடனே அந்த ஊரில் இருக்கிற வேளாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு கூட்டம் போடுறாங்க. அப்போ கூட்டம் போடுறப்ப அந்த அப்படியே அழுகிறா தார தாரையாக நீலி, அப்படியே கண்ணீர் வடியுது அவளுக்கு. நான் பொதுவாக தெரியும்ல, பெண்கள் அழுகுனா அங்கே இருக்கிற வேளாளர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நம்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடுப்பில் இருக்கிற குழந்தை வேற அப்பா அப்பான்னு அவனை கூப்பிடுது. அவன் இல்லைம்மா, இது வந்து வஞ்ச பேய், இவன் பொய் சொல்கிறான், என்னை கொன்றுவா, இவளை நம்பாதீங்க அப்படின்னு அவன் கெஞ்சுறான். ஆனால் அந்த வேளாளர்கள் என்ன சொல்கிறாங்க, ஏப்பா யாராவது ஒரு பொம்பளை பிள்ளை வந்து இவ்வளவு அழுது வந்து சொல்லுமா நீ தான் கணவன்னு, குழந்தையே பார்க்க பாருப்பா அந்த குழந்தை முகத்தை, அது குழந்தை உன்னை அப்பா அப்பான்னு கூப்பிடுது அப்படின்னு சொல்லி வேளாளர்கள் நம்பிடுறாங்க. நம்பி என்ன பண்ணுறாங்க, அதே ஊரில் இரவு இங்கேயே தங்குங்க அப்படின்னு ஒரு வீடு கொடுத்துட்றாங்க. அப்போ இவன் மறுக்கிறான். அப்போ அங்கே இருக்கிற வேளாளர்கள் சொல்கிறாங்க, ஒருவேளை உனக்கு ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா உனக்கு நாங்கள் ஒன்று சத்தியம் பண்ணி கொடுக்குறோம். என்ன அப்படின்னா, நீ இறந்து போயிட்ட, இந்த இதை வந்து இந்த பெண் வந்து உன்னை கொன்னுட்டா அப்படின்னா நாங்கள் மறுநாள் நீ இறந்த மறுநாள் என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு குழியை தோண்டி நெருப்பு வச்சு நாங்கள் 70 பேரும் தீ குளிச்சிட்றோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறான் அப்படின்னா, இவனை நைட்டு அங்கே தங்க வச்சுட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த வீட்டில் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த நீலி என்ன பண்ணுறா, கணவனை கொன்னுட்டு அவள் வந்து குழந்தையை தூக்கிட்டு வெளியே போகிற மாதிரி காணாம ஆயிடுறா. பேய் தானே, காணாம ஆயிடுறா. காலையில் வந்து பார்த்தா அந்த வணிகன் வந்து வீட்டில் செத்து கிடக்கான். சொன்ன சொல்ல காப்பாற்றுற மாதிரி அந்த வணிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தீக்குள்ளே குதித்து 70 பேரும் குழியை தோண்டி தீயை வச்சு தீக்குள்ளே விழுந்து இறந்து போயிடுறாங்க. சொன்ன சொல்ல காப்பாற்றின வேளாளர்கள் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பேர் வருது. இது என்ன அப்படின்னா, இப்போ அழுகையும் பொய்யுமாக அந்த நீலி விட்ட கண்ணீருக்காக இவங்க வந்து இறக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அதனால தான் என்னென்னா, ஒரு சொலவடையை அதில் பதிவு பண்ணுறாரு தோப்பாய். என்ன அப்படின்னா, நீலிக்கு கண்ணீர் நெத்தியிலே அப்படிங்கிற சொலவடை பயன்படுத்தப்படுறதா இந்த பொய்யும் புனைவும் சார்ந்த கண்ணீருக்காக சொல்லப்படக்கூடிய சொலவடை அப்படிங்கிறாரு. இதே கதை எழுத்து மரபுல இன்னொரு இடங்களில் பதிவு செய்யப்பட்டதுக்கு அப்படின்னு காட்டுறாரு. எங்கே அப்படின்னா, நீலியோட கதை விரிவாக பேசப்படுது அப்படின்னா, உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய சேக்கிழார் புராணம். அந்த சேக்கிழார் புராணத்தில் மாறுகொடு பழையனூர் நீலி செய்த வஞ்சனையால் வணிகன் உயிரிழப்ப தாங்கள் கூறிய சொல் பிழையாது துணிந்து செந்தி குழியில் 70 பேரும் முழுகி கங்கை ஆரணி செஞ்சடை திருவாலங்காட்டப்பர் அண்டமுற நிமிர்ந்தாடும் அடியின் கீழ் மெய்ப்பேறு பெறும் வேளாள பெருமை எம்மால் பிரித்து அளவிட்டு வளவென பேசலாமோ அப்படிங்கிற ஒரு சேக்கிழார் புராண பாடலை காட்டுறார். இங்கே தான் வந்து நீளமாக விரிவாக நீலி கதை வந்து பாடலில் பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிற அந்த பாடலை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த தீ வந்து 7 நாளைக்கு அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருந்ததாம். இதை கேள்விப்பட்ட மூவேந்தர்கள் அந்த தீ குளித்த வேளாளர்களுடைய பெருமை, அவங்களுடைய சொல் மாறாத தன்மையை பார்த்து அவங்க ஒரு 3 பாடலை எழுதி வச்சதாகவும், அந்த 3 பாடலும் தமிழர் நாவலர் சரிதை அப்படிங்கிற நூலில் இருந்து 3 பாடலை எடுத்து மு. ராகவையங்கார் வந்து அவருடைய பெருந்தொகை பாடல் தொகுப்பில் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற கருத்தையும் இதை வந்து சொல்கிறார். இப்படி தான் வந்து நீலியோட கதை வந்து பேசப்பட்டது. ஆனால் என்னென்னா, வேளாளர் பெருமை பேசும் சிற்றிலக்கியங்கள் எல்லாமே நீலியோட கதையை முன்வைத்து இவங்களுடைய பெருமையை வந்து சொல் தவறாத தன்மையை வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இந்த வழக்கம் தமிழ் இலக்கியத்துக்குள்ளே நடந்தேறிச்சு அப்படிங்கிறார். அதை தாண்டி இன்னொன்று என்ன சொல்கிறார் அப்படின்னா, பக்தி இயக்க எழுச்சி, சைவ வைணவம் சார்ந்த எழுச்சி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அவங்க காலத்தில் இருந்த தொன்ம கதைகள், அது மட்டும் இல்லாமல் சமணம் பௌத்தம் சார்ந்த கதைகள், நாட்டார் கதைகளை தன் வயமாக்கின முயற்சியும் அந்த காலகட்டத்தில் பக்தி இயக்க காலகட்டத்தில் எழுந்ததுங்கிறார். அதே மாதிரி பக்தி இலக்கியத்துடைய அடிக்கூறு, அதனுடைய வேர் என்ன அப்படின்னா, வேளாளர் வணிகர் சமூகத்துக்கான முரண்பாடு அப்படிங்கிறார். இது ரொம்ப பொருத்தமாக அதில் ஆதாரம் காட்டுறார். ஏன்னா வணிக மரபு என்ன அப்படின்னா, சமணம் பௌத்த சமயம் வளர்ந்த சூழல் வணிக மரபை அடிபற்றி வணிகர்களை அடியொட்டி வளர்ந்த சமயம். அது மட்டும் இல்லாமல் காப்பியங்கள், சிறுகாப்பியம் பெருங்காப்பியம் எல்லாமே வணிகர் பெருமையை பேசுவதாக இருக்கிறது. இது ஒரு பகுதி. இந்த வேளாளர் என்ன அப்படின்னா, சோழ பேரரசு காலத்துடைய எழுச்சியில் வேளாளர்கள் வர்றாங்க, நில உடைமை காலகட்டம். அப்போ நில உடைமை காலகட்டத்தில் பக்தி இயக்க காலம் எல்லாம் இவர்களுடைய வசமாக இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறார். இது ரெண்டுமே மறைமுகமாக இந்த வேளாளர் வணிகர் சார்ந்த முரண் வந்து இந்த உள்ள வந்து அடிக்கூறாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி என்ன அப்படின்னா, இவ ரெண்டுலையுமே ஒரு ஆண் பெண்களை அடக்கக்கூடிய முறையை இந்த ரெண்டு பக்தியிலையும் பார்க்குறோம், ரெண்டு சமயங்களில். ஏன் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னா, நீங்கள் வந்து என்னதான் பெண் கல்வி பற்றி சமணம் பேசினாலும் பெண்கள் என்பது குறைந்த உயிர் அப்படிங்கிறது சமணர்களுடைய மனநிலை. அப்போ அந்த காலகட்டத்தில் சமூக தேவையை ஒட்டி சைவம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தோடுடைய செவியோன் என்ற பாடலை உருவாக்கி அர்த்தநாரீஸ் வடிவத்தை ஆண்பாதி பெண்பாதி அப்படிங்கிறத உருவாக்குது. இது ஒரு சமய அரசியல் அப்படின்னு அதை காட்டுறாரு. அதை என்னத்தை இருந்தாலும் எப்படி தான் இந்த ஆண்பாதி பெண்பாதி பேசினாலும் சமணத்தை ஒடுக்குறங்கிற பேரில் சைவ சமயமும் வைதிகம் சார்ந்த சமயங்களும் ஆண் ஆதிக்கமுடைய சமயங்களாக அடையாளப்படுத்தப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை இந்த கருத்தை முன்வைக்கிறார். அதுக்குள்ளேயும் ஆணாதிக்கம் பூந்துருச்சுங்கிறார். இது ஒரு பார்ட்டு. இந்த கட்டுரையோட முடிவு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான முடிவு. என்ன அப்படின்னா, இந்த பழிவாங்க துடிக்கக்கூடிய ஆண்களை எல்லாத்தையும் இந்த தமிழ் சமூகம் வீரனாகவும் தெய்வமாகவும் அடையாளப்படுத்துது. எடுத்துக்காட்டுக்கு சுடலை மாடன், கருப்பசாமி, காத்தவராயன், இது எல்லாமே. இதில் என்ன அப்படின்னா, இங்கே நீலி வந்து மறுக்கப்படுறான். ஆனால் பெண்கள் மட்டும் பழிவாங்க துடிச்சா அவங்கள தெய்வமாகிறது இல்லை. இது என்ன நியாயம் அப்படிங்கிறார். ஆனால் நாட்டார் மரபுல நீலியோட கதையை தூக்கி பிடிச்சிட்டு நீலியோட கதையை வந்து பயணத்தில் இருந்தவங்க பெண்கள் தான் அப்படிங்கிற கருத்தை சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு கருத்தை இந்த கட்டுரைகளை வைக்கிறார் இறுதியில். என்ன அப்படின்னா, 20ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதி வரைக்கும் ஆண்கள் வந்து பலதார மணம் செய்த வழக்கத்தை நம்ம பார்க்க முடியும். ஆண்கள் வந்து நிறைய பெண்களை திருமணம் பண்ணக்கூடிய வழக்கத்தை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். இந்த இடத்துல எப்படின்னா பெண் சொத்துரிமை மறுக்கப்படுது. அப்போ பெண் சொத்துரிமை மறுக்கப்படுறப்ப தன்னுடைய நாத்தனாவை வந்து பெண் எதிரியாக பார்க்குறா. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஆண் வந்து இன்னொரு திருமணம் பண்ணான்னா தன்னுடைய சக கிழத்தியாக, அதை தான் சக்களத்தின்னு சொல்கிறாங்க. சக கிழத்திங்கிற வார்த்தை தான் பேச்சு வழக்கில் சக்களத்தின்னு வருது. அவளை வந்து மாற்றாள், அந்த மாற்றாலை வந்து ஒரு மாதிரி எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு உளவியல் பார்வை. அப்போ பெண்ணே பெண்ணுக்கு எதிரியாக பார்க்கக்கூடிய, அப்போ ரெண்டு விஷயம், ஒன்று வந்து பாலியல் மறுப்பு, இன்னொன்று சொத்துரிமை மறுப்பு. இந்த ரெண்டையுமே இங்கே ஆண் தப்பிச்சுக்கிறான், ஆண் விலகிக்கிறான். ஆனால் பெண்ணே பெண்களை எதிரியாக பார்க்கக்கூடிய சமூக உளவியலை வந்து இந்த சமூகமும் உருவாக்கியிருக்கு அப்படிங்கிற கருத்தையும் இந்த கட்டுரையில் வந்து ரொம்ப சிறப்பாக அவர் வந்து சொல்கிறாரு. இதில் வந்து ஆண் தப்பிச்சிட்றான். அப்போ பழிவாங்க துடிக்கப்பட்ட நீலி வந்து தெய்வமாக்கப்படலை. ஆனால் அவர் தெய்வமாக்கப்படலைனாலும் அவருடைய கதையை வந்து இந்த தமிழ் சமூகம் மறக்காமல் இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும், இந்த ஊடாட்டமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்களையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் ஆய்வில் அப்படிங்கிற கட்டுரை வந்து சொல்கிறார். ஆனால் இன்னொரு முடிவில் ஒன்று சொல்கிறார். பிற்காலத்தில் தென் மாவட்டங்களில் பழகைநல்லூர் நீலி அப்படிங்கிற பேரில் இந்த நீலியோட கதை வந்து எது விட அப்படின்னா இசக்கியம்மன் வழிபாடோட இணைச்சு வில்லுப்பாட்டில் பாடுறாங்க, வில்லுப்பாட்டில் பாடப்படுது அப்படின்னு சொல்கிறார். அது கூட என்னென்னா வழிபாடு கிடையாது, பாடலாக மட்டும் இசக்கியம்மனோட சேர்த்து பாடுறாங்க. ஏன் இப்படி இசக்கியம்மனோட சேர்த்து நீலி கதையை பாடுறாங்கிறதுக்கான காரணத்தையும் அதில் கொடுக்குறாரு. ஏன் அப்படின்னா இந்த இசக்கியம்மனுடைய அம்மனுடைய மூல வடிவம், அதனுடைய மூல கதை என்ன அப்படின்னா அம்பிகா ஆட்சி அப்படிங்கிற ஒரு சமண பெண்ணுடைய கிளை கதைங்கிறார். அது அந்த கதைங்கிறார், சமண பெண்ணுக்கான கதை. அந்த அம்பிகா ஆட்சி யார் அப்படின்னா இரண்டு குழந்தைகளுடைய கணவனால் கைவிடப்பட்டு ரெண்டு குழந்தைகளை தூக்கிக்கிட்டு வாளாவெட்டியாக வாழ்ந்த ஒரு பெண் அப்படிங்கிறார். அப்போ வாளாவெட்டியாக வாழ்ந்த ஒரு பெண் வந்து உக்கிரமாக கோபத்தோடு வெளியில் வந்த ஒரு பெண். அதே மாதிரி தான் அவளை அதுதான் வந்து இசக்கியம்மனா வந்து வழிபடப்படுது, சமண கதை வந்து இசக்கியம்மனா மாற்றப்படுதுன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நீலியும் அதே மாதிரி கணவனால் கைவிடப்பட்டு வஞ்சகமாக கொலை செய்யப்பட்ட ஒரு பெண் உக்கிரமாக எழுந்து அவள் வந்து தன்னுடைய திரும்பி பழிவாங்க துடித்த ஒரு பெண். அப்போ இசக்கியம்மனுடைய கதையையும் இந்த நம்முடைய நீலியோட கதையையும் இணைச்சு நாட்டார் பாடலில் வந்து பாடலாக பாடுறாங்க. இதை வந்து பாடுவதற்கு வசதியாக இருப்பதாகவும் வில்லுப்பாட்டு பாடுற இது வந்து வழிபாட்டு மரபில் இல்லை அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். அப்போ இது வந்து என்னென்னா ஒரு 4.5 பக்கம் தான் இந்த கட்டுரை. அப்போ இந்த 4.5 பக்க கட்டுரையில் இவ்வளோ விஷயங்களை வந்து தோப்பா வச்சு அடக்கியிருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு ஆய்வாளருக்குரிய கட்டுரை அல்ல, அது மிகச்சிறந்த ஆய்வாளர் அப்படிங்கிறதுக்கான நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நீலியோட கதைங்கிறது ஏன் வந்து பெண்கள் நீலி கண்ணீர், நீலி கண்ணீர் வடிக்கிறாங்க, பொய்யா அழுகிறாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பின்னாடி இப்படியான ஒரு நாட்டார கதை மரபு சார்ந்த நீலியோட கதை இருக்குது. இதுக்குள்ளே எப்படி பெருந்தெய்வமாக அடையாளப்படுத்தக்கூடிய வைதிக சமயத்துடைய அரசியல் உள்ள என்ன இருந்தது, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆணாதிக்கம் என்னவாக இருந்தது, இது எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவாக தொட்டு பேசுகிறாரு தோப்பா அவர்கள். இந்த புத்தகத்தை படிங்க, தெய்வம் என்பதோர். இந்த கட்டுரை முக்கியமான கட்டுரை, உங்களுக்கு நிறைய ஆய்வு சிந்தனையை கொடுக்கும். அடுத்த ஒரு கட்டுரையாடலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.